ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய vlog வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு vlog தான். வாழை மரம் வந்து ஆக்சுவலாக நாங்கள் வச்சுருந்தோம். இன்றைக்கி அடித்த காற்றுல அந்த மரம் வந்து லைட்டாக சாஞ்சிருச்சு. தண்ணி ஊற்றாமல் இருந்தனால அது கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருந்துச்சு. அந்த வாழை மரத்தில் உள்ள ஒரு வாழைத்தார் இருந்துச்சு. அதில் வந்து ஒரு குருவி வந்து கூடு கட்டி இருந்திருக்கு. அதை நாங்கள் ஆக்சுவலாக பார்க்கல. இன்றைக்கி மரம் சாஞ்சனால அந்த வாழைத்தாரை கட் பண்ணணும்னு பார்க்கையில் அங்கே இருந்த கூடு இருந்துச்சு. அதை வந்து ரிமூவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அதுக்குள்ளே வச்சுருந்தாங்க. அதில் மூணு முட்டையும் இருந்துச்சு. அந்த குருவி வந்து ஆக்சுவலாக வந்து அங்கே தேடிட்டே இருந்திருக்கு மரம் சாஞ்சனால. ஸோ அதை எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ்குள்ளே அந்த கூடு வச்சுருந்தாங்க இல்லையா, அதை செட் பண்ணுறதுக்காக அந்த வாழை மரத்துலேயே நாங்கள் கட்டி விட்டுருந்தோம். அந்த குருவி வருதா அப்படின்னு பார்க்குறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் நாங்கள் நிற்கும் போது அந்த குருவி வரலை. ஆக்சுவலாக அது வந்து அந்த பக்கத்தில் இருந்த ஒரு வயரில் தான் நின்றுட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் இந்த குருவி வந்துருச்சு. ஸோ இதை நாங்கள் ரொம்ப நேரமாக வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த குருவி ஆக்சுவலாக அந்த மரத்தை சுற்றிட்டே இருக்குது. ஒரு குருவி இல்லை, ரெண்டு குருவி வந்துச்சு. ஆண் குருவி பெண் குருவி ரெண்டுமே வந்துச்சு. அந்த முட்டையை அது தேடிட்டே இருக்குது. அது இங்கே தானே கூடு வச்சுருந்தோம், அது காணோன்னு சொல்லி அதை பார்க்கும்போது ரொம்ப மனசு பரிதவிப்பாக இருந்துச்சு. எப்படியாவது அந்த குருவி வந்து அந்த கூடை பார்த்துருன்னு சொல்லி நானும் முயற்சி பண்ணேன். நான் என்னோடய ஹஸ்பண்ட்டை சொன்னேன், நீங்கள் அந்த இடத்துல அந்த குருவியை பார்க்காது, நீங்கள் வந்து அந்த கார் மேலே கூட வைக்கலான்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, காரில் வச்சா அந்த குருவி வராதுமா, நம்ம இங்கே வச்சிடலான்னு சொல்லிட்டு அங்கே வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த ரெண்டு குருவியும் அந்த வாழைத்தார் எந்த இடத்துல இருந்துச்சோ அந்த இடத்த சுற்றிக்கிட்டே தான் இருந்துச்சு. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நாங்கள் வாழைத்தாரை கட் பண்ணி எடுத்துட்டோம். ஏன்னா அது ஓரளவுக்கு சாஞ்சு ரொம்ப கீழே விழுகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. அந்த குருவி தேடுது, தேடிட்டே தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த குருவி நாங்கள் பக்கத்தில் போனோடனே பறந்துருச்சு. இந்த குருவி எப்படியாவது அந்த கூட்டில் சேர்த்துறணும் அப்படிங்கிறதுக்காக அப்புறம் என் ஹஸ்பண்ட்டை நான் சொன்னேன், அந்த பாக்ஸில் இருக்கனால அந்த குருவிக்கு தெரியலை, அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலான்னு சொல்லவும் அதுக்கப்புறம் இந்த கூடை ரிமூவ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல வாழைத்தார் இருந்துச்சோ அந்த இடத்துலேயே நம்ம வச்சிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணோம். அந்த குருவி பறந்ததுக்கப்புறம் வைக்கலான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ரொம்ப நேரம் அந்த குருவி அந்த இடத்த சுற்றிட்டே தான் இருந்துச்சு. ரொம்ப நேரம் அது பார்க்குறதுக்கே ரொம்ப மெல்ட்டிங்காக இருந்தது. உண்மையிலேயே வந்து தாய்க்குருவி வந்து எவ்வளோ பாசமாக இருக்குது, நம்மளை மனிதர்களை மாதிரி அதுவும் பாசமாக தான் இருக்குது. அந்த வாழைத்தார் இருந்த இடத்துலேயே நாங்கள் இப்போ செட் பண்ணி வச்சுட்டோம். அந்த குருவியும் வந்து பக்கத்தில் போய் அழகாகவே அதில் செட் ஆயிருச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த கூடை வந்து பக்கத்தில் போய் எங்களால் எடுக்க முடியல. ஏன்னா நாங்கள் போனோடனே அந்த குருவி வந்து கொத்துற மாதிரி வந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.